ரிவீல் பண்ணலாமா? நீ ஃபர்ஸ்ட்.
பாடலாசிரியர் snehan and kannika இந்த தம்பதிக்கு உலகம் முழுக்க பல்வேறு ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. இந்த ஜோடி நிறைய பேருக்கு ஒரு ஃபேவரட்டான ஜோடியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. கன்னிகா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கன்னிகா அவர்களுடைய பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வீடியோ கூட நம்மளுடைய சேனலில் கூட அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கேர்ள் பேபி பிறக்கும், பாய் பேபி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிறத அந்த ஜோடியை அவங்களுடைய சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பாய் பேபி பிறந்திருக்கா இல்லை கேர்ள் பேபி பிறந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்களுக்கு Twins Baby பார்த்தீங்க அப்படின்னா பிறந்திருக்காங்க. எஸ், அதாவது இரட்டை பெண் குழந்தைகள் வந்து பிறந்திருக்காங்க. இந்த ஹாப்பியான வீடியோவை ஷேர் பண்ணி கன்னிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறைவா நீ ஆணையிடு தாயே எந்தன் மகளாய் மாற என்ற எனது அன்பின் கோரிக்கை இரட்டிப்பாய் நிறைவேறியது. தாயே எந்தன் மகளாகவும் மகளே எந்தன் தாயாகவும் இரு தேவதைகள் 25/1/2025 அன்று பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. இதயமும் மனமும் மகிழ்ச்சியில் நெகிழ்ந்து நிரம்பி வழிகிறது. உங்களின் தூய அன்பினால் எங்கள் வாரிசுகளை வாழ்த்துங்கள் என்றும் அன்புடன் snehan kannika snehan அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக அவங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக kannika snehan இந்த தம்பதிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் கன்னிகா அண்ட் snehan இருவருக்குமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். இது போன்ற ட்ரெண்டிங் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்மளுடைய MNM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.